இறையாசியாகும் விளைச்சல். இப்படி யோசேப்பு அளவிறந்ததாய் கடற்கரை மணலைப் போல மிகுதியாக தானியத்தை சேர்த்து வைத்தான். அது அளவுக்கு அடங்காததாயிருந்தது. ஆதியாகமம் 41:49. எகிப்து அதிகமாக மணல் சார்ந்த பகுதியாகும். அங்கு பாய்ந்த நைல் நதி எகிப்தை வளமுள்ள பகுதியாக மாற்றியது. எகிப்திய கல்வெட்டுகள் நைல் நதி கரைபுரண்டு ஓடாத காலங்களில் அங்கு உணவு தானியங்களுக்கு குறைவு உண்டு என்ற குறிப்பு காணப்படுகிறது. எகிப்திற்கு அடிமையாக கொண்டு போகப்பட்ட யோசேப்பு பார்வோனின் கனவால் சிறை மீண்டு அரசன் பார்வோனின் முத்திரை மோதிரத்தையும் பெற்றார். அதிகாரத்தின் அடையாளமான முத்திரை மோதிரம் எகிப்து அரசரின் முதல் அதிகாரிக்கு வழங்கப்பட்டது. சொப்பனத்தின் தீவிரத்தை அரசனுக்கு யோசேப்பு உணர்த்தினார். யோசேப்பின் வார்த்தையில் தெளிவை கண்ட பார்வோன் யோசேப்பை நம்பி மக்களை பாதுகாப்பதற்கான செயல் திட்டங்களை நிறைவேற்றும் பொறுப்பையும் அவர் வசம் ஒப்புவித்தார். இச்சமயம் விளைச்சல் பொதுவான காலங்களை காட்டிலும் அதிகம். எனவே ஜனங்கள் மிக அதிக விளைச்சலை கண்டனர். விளைச்சலில் 1/5 பங்கை அரசருக்கு கொடுத்து தானியம் வீணாகாமல் சேகரித்தனர். விளைச்சலை பெருக பண்ணின கடவுள் யோசேப்பை பயன்படுத்தி கிடைக்கப்பட்ட விளைச்சல் எதிர்வந்த பஞ்ச நாட்களில் மக்களின் உயிர்களை காப்பாற்றவும் திட்டம் பண்ணினார். உண்மையில் இறைவன் அருளும் ஆசியும் விளைச்சலும் அளவிட முடியாது. அவர் வானத்து மதகை திறந்து நம்மை வளப்படுத்திடும் வல்லமை மிக்க ஆண்டவர். எனவே இறைவன் தரும் விளைச்சலால் நாம் மகிழ்வடைவது மட்டுமல்ல, மற்றவர்களும் மகிழ்வடைந்து வாழ இறையாசியான விளைச்சலை இல்லாதவர்களோடு பகிர்ந்து மகிழ்ச்சி அடைவோம். செபம். இறையாசியை தாராளமாக வழங்கும் இறைவா, எங்களுக்கு உமதாசியை தந்து எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.